எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்க ஹேமா. இன்றைக்கோட டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜிவி பிரகாஷ் அவர்களும் சைந்தவி அவர்களும் டிவோர்ஸ் பண்ணிக்க போகிறதா நிறைய ரூமர்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது உண்மையாக பொய்யான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜிவி பிரகாஷ் அவர்கள் ஒரு பாப்புலரான கம்போசர் தமிழ் சினிமாவில். அதே மாதிரி சைந்தவி அவர்களும் ஒரு பாப்புலரான சிங்கர். அந்த பாட்டுகளை கேட்டாலே நம்ம மெய் மறந்து போயிடுவோம். இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட திருமண நாள் 27 ஜூன் 2013. 24 வருஷ ஃப்ரெண்ட்ஷிப், ஸ்கூல் டேஸ்லேருந்து 11 வருஷம் லவ் ரெண்டுமே பண்ணி லவ் மேரேஜ் தான் இவங்க வந்து பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, பெண் குழந்தை அன்வி அவர்கள். ஏப்ரல் 20 2020 அப்போ வந்து அந்த குழந்தை பிறந்திருக்கு. 13 மே 2024 அப்போ இவங்க வந்து செப்பரேஷன் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது டிவோர்ஸ் அப்படின்னு. இது ரெண்டு பேர்த்தோட பொதுநலன் கருதி தான் அவங்களோட கெரியரை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்க போகிறோம் அப்படின்னு அஃபிஷியலாக அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.